பதிவாயிட்டு இருக்கு. இப்போ இவர் என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த புத்தகத்தை வந்து அவங்க நண்பர்களை அறிமுகப்படுத்துறாரு. இது ஏற்கனவே ஆராய்ச்சி பண்ணியிருக்காரு. இந்த மாதிரி இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சிருக்காரு. உடலை வந்து இப்போ நடுநிலை தேகத்துக்கு மாற்றணும். இவர் உடம்பு வந்து இதுக்கு மேலேயும் வந்து உடலை வந்து குறையாது அப்படிங்கிறதுக்காக சில ஆராய்ச்சி பண்ணணும். இந்த நடுநிலை தேகம்னு ஒன்று இருக்குது. அதாவது கெட்டுப்போன சதைன்னு ஒன்று இருக்குது. அந்த தூய சதையில எப்படி வாழ்றது? இயற்கை வந்து இப்போ தூய சதையில மட்டும்தான் உடம்பு வாழும். அப்படின்னா இந்த உடம்புக்கு வந்து சக்தி எங்கிருந்து வருது அப்படிங்கிறது கேள்வி. அப்போ சக்தி எங்கிருந்து வருதுன்னா, நம்ம தாவரத்துக்கு வந்து சக்தி எடுத்துக்கிறோம். தாவரம் எப்படி மனிதனாக மாறுச்சு அப்படிங்கிறது தான். தாவரம் தான் மனிதனாக மாறி இருக்கு. அப்போ தாவரம் என்ன பண்ணுது? நைட்ரஜனை பயன்படுத்திக்குது. அப்போ நைட்ரஜனை பயன்படுத்துகின்ற பொழுது உடம்புக்கு சக்தி குறையாது அப்படிங்கிறது தான். இது வந்து விண்வெளி துறையில கூட அது பண்ணுறாங்க. காற்று நீங்கள் நாம் நினைக்கிறோம் ஆக்சிஜனை மட்டும் தான் கொண்டு போகிறதுன்னு நினச்சிட்டு இருக்கோம். இல்லை, ஆக்சிஜனோடு நைட்ரஜன் எடுத்துகிட்டு போகிறாங்க. இப்போ தான் நமக்கு புரியுது. அப்போ நம்ம இந்த மாதிரி உடம்பை தூய்மை செய்கிறப்போ நமக்கு எனர்ஜி குறையாமல் இருக்கிற காரணமே நைட்ரஜன் வந்து உடம்பு உறிஞ்சிக்குது அப்படிங்கிறதான். அந்த அடிப்படையில் இவர் வாங்குறாரு. செய்யுங்க. நன்றி.
நன்றிங்க.